அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் ஆபுத்திரன் எப்படி மணிப்பல்லவ தீவுக்கு போனா அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இன்னைக்கு வீடியோவில் ஆபுத்திரனுக்கு மணிப்பல்லவ தீவில் என்ன நடந்துச்சு, யார் இந்த காய சண்டிகை, மணிமேகலை ஏன் ஆதிரைட்ட ஃபஸ்ட்டு அன்னம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறா அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். சரி, உங்கள் கண்களை மூடி கதைக்குள்ளே போகலாம் வாங்க. சாவக நாட்டில் பஞ்சம் வந்திருக்கிறதா கேள்விப்பட்ட ஆபுத்திரன் அமுத சுரபியை எடுத்துட்டு சாவக நாட்டுக்கு கப்பலில் போகிறான். கப்பலில் போயிட்டு இருக்கும்போது வழியில் மணிப்பல்லவ தீவில் இறங்கிடுறான். அங்கே அதை கவனிக்காத கப்பலில் இருந்தவங்க எல்லாம் கப்பலை எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தீவில் யாருமே இல்லாத உணர்றான் ஆபுத்திரன். அதனால் கோமுகி நதியில் அமுத சுரபி போட்டுட்டு இறந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு அறவணடிகள். இப்போ அந்த ஆபுத்திரன் சாவக நாட்டில் இருக்கிற அரசனோட பசுவோட வயிற்றுல பிறந்திருக்கிறான்னு சொல்றாரு. முன்னால் ஆபுத்திரனுக்கு பாலூட்டிய பசு அந்த புண்ணிய ஸ்தலத்துல பிறந்திருக்கு, அதோட வயிற்றுல ஆபுத்திரன் பிறந்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு அறவணடிகள். அது மட்டும் இல்லாம ஆபுத்திரன் பிறந்த அன்னைக்கு நிறைய அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால சாவக நாட்டு அரசன் தன்னோட மகனா வளர்த்துட்டு வராரு ஆபுத்திரனை. இப்போ ஆபுத்திரன் தான் அந்த நாட்டை ஆட்சி பண்றான். சோ நாட்டுல இப்போ வறுமையால மக்கள் வாடுகின்றனர். இந்த அமுத சுரபியை நீ சும்மா வச்சிட்டு இருக்க கூடாது அப்படின்னு அறவணடிகள் சொல்றாரு. அதை கேட்ட மணிமேகலை அவரை வணங்கிட்டு பெண் துறவி வேடம் போட்டுட்டு அமுத சுரபியை எடுத்துட்டு நடந்து போயிட்டு இருக்கா. கற்பொழுக்கம் நிறைந்த பெண்கிட்ட முதல்ல அன்னத்தை வாங்கலாம்னு நினைக்கிறா. அதுக்கு ஆதிரையோட வீடு தான் இதுன்னு இங்கதான் போகணும் அப்படின்னு காயசண்டிகை சொல்றா. காயசண்டிகை யாருன்னா யானை தீ நோயால பாதிக்கப்பட்ட பொண்ணு. யானை தீனா என்னன்னா எவ்வளோ சாப்பிட்டாலும் பசி தீரவே தீராது அப்படிங்கறத சாபத்தை பெற்றவள். சரி, நம்ம அடுத்த வீடியோல யார் இந்த ஆதிரை அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.